நரகம் பை டான் பிரவுன். அத்தியாயம் 68. வெனிஸின் சாண்டா லூசியா ரயில் நிலையம் ஒரு நேர்த்தியான பழுப்பு நிற கற்கள் மற்றும் கான்கிரீட் கொண்டு உள்ளொடங்கியதாக கட்டப்பட்ட அமைப்பை கொண்டிருந்தது. ஒரு நவீன மினிமாலிஸ்ட் ஸ்டைலில் இருந்த அது ஒரே ஒரு குறியீட்டை FS என்று பறக்கும் வடிவில் இருப்பது தவிர மற்ற அனைத்தையும் இல்லாமல் செய்துவிடுவது போன்ற முகப்பை கொண்டிருந்தது. அந்த குறியீடு அந்நாட்டின் ரயில்வே அமைப்பான ஃபெரோவியோ டெல்லோ ஸ்டேட்டோ என்பதை குறிப்பிடுகிறது. பெரிய கால்வாய்க்கு மிகவும் மேற்கு பக்கமான முனையில் அது அமைந்திருந்ததால் வெனிஸிற்கு வரும் பயணிகள் நிலையத்திலிருந்து ஓர் அடி வெளியே எடுத்து வைத்த உடனேயே தனித்துவமான காட்சிகள், வாசனைகள் மற்றும் வெனிஸின் சப்தங்களில் தாங்கள் மூழ்கிவிட்டதை போல் உணர்வார்கள். லெங்டனை பொறுத்தவரை அந்த உப்பு காற்றுதான் அவருக்கு முதலில் படுவதாக தோன்றும். நிலையத்திற்கு வெளியே தெருவோர கடைகளில் விற்கப்படும் வெண் பீசாக்களின் இனிய மணம் கலந்த சுத்தமான கடல் காற்று அது. இன்று காற்று கிழக்கிலிருந்து வீசுகிறது. பெரிய கால்வாயில் தழும்பும் தண்ணீரில் வரிசையாக நின்றிருந்த படகு டாக்சிகளின் நீண்ட வரிசையில் இருந்து டீசல் மணம் காற்றில் கலந்திருந்தது. டசன் கணக்கான படகு கேப்டன்கள் தங்கள் கைகளை ஆட்டி சுற்றுலாவாசிகளை அழைத்துக் கொண்டிருந்தனர். தங்களுடைய டாக்சிகள், கண்டோலாக்கள், வபாரேட்டோ மற்றும் தனியார் வேக படகுகள் சுற்றுலாவாசிகளை கவர புதிய கட்டணங்களை அறிவித்துக் கொண்டிருந்தார்கள். தண்ணீரில் ஒரு குழப்பம் என்று நினைத்து கொண்ட லெங்டன் அந்த மிதக்கும் போக்குவரத்து நெரிசலை பார்த்தார். ஏதோ ஒரு வகையில் பித்து பிடிக்க வைக்கும் பாஸ்டனின் போக்குவரத்து நெரிசல் வெனிஸில் முற்றிலும் வேறானதாக இருந்தது. அந்த கால்வாயிலிருந்து கல் விட்டெறியும் தொலைவில் சான் சைமோன் பிக்கோலோவின் கோபுரம் பகல் நேர வானத்தை நோக்கி உயர்ந்திருந்தது. இந்த தேவாலயம் ஐரோப்பாவிலேயே கட்டிடக்கலை ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று. அதன் வழக்கத்திற்கு மாறான சரிவான மாடமும் வட்டமான கல்லறையும் பைசான்டியா பாணியில் அமைக்கப்பட்டவை. மார்பிள் தூண்களை கொண்டிருந்த வராந்தா ரோமின் பாந்தியோனுக்கு செல்லும் கிரேக்க நுழைவாயிலை போல் அமைக்கப்பட்டிருந்தது. முக்கிய நுழைவாயிலின் உச்சியில் அமைந்திருந்த பிரம்மாண்டமான முக்கோண பளிங்கு கோபுரம் தியாகம் செய்த புனிதர்களை சித்தரிப்பதாக அமைக்கப்பட்டிருந்தது.
வெனிஸ் ஒரு திறந்தவெளி அருங்காட்சியகம் என்று நினைத்து கொண்ட லெங்டனின் பார்வை தேவாலயத்தின் படிகளில் அலையடித்த கால்வாய் நீரில் நிலைத்து நின்றது. மெதுவாக முழுகிக் கொண்டிருக்கும் அருங்காட்சியகம். இன்னும் சொல்ல போனால் லெங்டன் பயந்து கொண்டிருக்கும் அச்சுறுத்தல் இன்னும் இந்த நகரத்தின் தண்ணீருக்கு கீழேதான் இருக்கிறது என்பதை ஒப்பிட்டு பார்க்கையில் இங்கு வெள்ளம் ஏற்பட்டால் அது ஒன்றும் பெரிய பின் விளைவுகளை ஏற்படுத்தி விடாது என்பதை போல் இருந்தது. யாருக்காவது ஏதாவது தெரியுமா? தாந்தேயின் மரண முகமூடிக்கு பின்னால் உள்ள கவிதை இன்னமும் லெங்டனின் மனதில் விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தது. அந்த பாடல்கள் எங்கே அழைத்துச் செல்லும் என்று லெங்டனுக்கும் தெரியாது. அவர் தன்னுடைய பையில் அந்த கவிதை பற்றிய விளக்கத்தை வைத்திருந்தார். சியானா குறிப்பிட்டது போல் அந்த பிளாஸ்டர் முகமூடியை லெங்டன் ஒரு செய்தித்தாளில் சுற்றி ரயில் நிலையத்தில் உள்ள லாக்கர் ஒன்றில் வைத்து பூட்டிவிட்டார். அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியமான கலைப்பொருள் இருக்க வேண்டிய இடம் அதுவல்ல என்றாலும் இந்த நீரால் ஆன நகரத்தில் அந்த விலை மதிக்க முடியாத முகமூடியை எடுத்து செல்வதை காட்டிலும் அந்த லாக்கரே மிகவும் பாதுகாப்பானது. ராபர்ட், சியானா ஃபெரிஸுடன் முன்னால் நின்றபடி தண்ணீர் டாக்ஸிகளை நோக்கி காட்டினாள். நமக்கு அதிக நேரமில்லை. லெங்டன் அவர்களை நோக்கி சென்றார். என்றாலும் ஒரு கட்டிடக்கலை அபிமானியான அவரால் அந்த பெரிய கால்வாய் வழியாக அவசரமாக செல்ல வேண்டியிருப்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நகரத்தின் பிரதான திறந்தவெளி தண்ணீர் பேருந்தான வபாரேட்டோ நம்பர் 1 பயணம் செய்ததை தவிர்த்து சில வெனிஸ் அனுபவங்கள் அவருக்கு மகிழ்ச்சியாகவே இருந்திருக்கின்றன. குறிப்பாக இரவுகளில் கதீட்ரல்களின் விளக்கொளியில் தண்ணீரில் தெரியும் போது அரண்மனைகள் வேகமாக கடந்து கொண்டிருப்பது இனிய அனுபவமாக இருக்கும். இன்றைக்கு வபாரேட்டோ எதுவும் கிடையாது என்று நினைத்து கொண்டார் லெங்டன். வபாரேட்டோ தண்ணீர் பேருந்துகள் அவற்றில் ஊர்ந்து செல்லும் தன்மைக்காக பெயர் பெற்றவை. தண்ணீர் டாக்ஸிகளோ வேகமாக செல்லக்கூடியவை. துரதிருஷ்டவசமாக ரயில் நிலையத்திற்கு வெளியில் இருந்த டாக்ஸி வரிசை இந்த தருணத்தில் முடிவற்று காணப்பட்டது. எந்த விதத்திலும் காத்திருக்க தயாராக இல்லாத பாரிஸ் தானே எல்லாவற்றையும் கையில் எடுத்துக்கொண்டார். கையில் கட்டுக்கட்டான விளம்பர குறிப்புகளுடன் அவர் சட்டென்று தென்னாப்பிரிக்க மகோகனி மரங்களால் செய்யப்பட்டு உயர்தர பாலிஷ் செய்யப்பட்ட வெனிசியானோ கன்வெர்டிபிள் என்ற ஒரு வாட்டர் லிமோசினை அழைத்தார்.
தைக்கப்பட்ட அர்மானி ஷூட்டில் அவர்களின் டிரைவர் அவ்வளவு அழகாக இருந்தான். ஒரு கப்பல் தலைவன் என்பதை காட்டிலும் சினிமா நடிகனை போன்று இருந்தான். ஆனால் இது நேர்த்தியின் நிலமான இத்தாலியில் சாதாரணமானது. மரிசியோ பிம்போனி என்றான் அவன். எல்லோரையும் அழைக்கும்போது சியானாவை பார்த்து கண்ணடித்தான். பிராஸ்கோ, லிமோன்செல்லோ, ஷாம்பெயின். வேண்டாம், நன்றி என்ற சியானா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக தங்களை ஜெயின் மார்க் சதுக்கத்திற்கு கூட்டிச் செல்லுமாறு சரளமான இத்தாலியில் கூறினாள். நிச்சயமாக என்ற மரிசியோ மீண்டும் கண்ணடித்தான். என்னுடைய படகுதான் வெனிஸில் இருப்பதிலேயே மிகவும் வேகமானது. பின்பக்கம் திறந்த வெளியில் இருந்த வெல்வெட் சீட்டுகளில் லெங்டனும் மற்றவர்களும் அமர்ந்ததும் மரிசியோ அந்த படகின் ஓல்வோ பென்டா மோட்டாரை பின்னுக்கு திருப்பினான். ஒரு நிபுணத்துவத்துடன் அந்த கரையில் இருந்து பின்வாங்கினான். பின்னர் சக்கரத்தை வலது பக்கமா திருப்பி முன்னோக்கி என்ஜினை இயக்கினான். கோண்டாலாக்குகளின் கூட்டத்தின் ஊடாக செலுத்திய அவன் அவர்களுடைய பளபளப்பான கருப்பு படகு எழுப்பிய அலையில் கோண்டாலாக்களின் படகுகள் மேலும் கீழும் எழுந்தாடியதில் அவர்கள் கை முஷ்டிகளை முறுக்குவதை அவன் சட்டை செய்யவில்லை. விஐபிகள்! மரிசியோ மன்னிப்பு தொனியுடன் கத்தினான். மரிசியோ சில நொடிகளுக்குள்ளாகவே சாந்தா லூசியா நிலையத்தின் நெருக்கடியில் இருந்து விலகிச் சென்று அந்த பெரிய கால்வாயின் வழியாக கிழக்கு பக்கமாக பறந்தான். பாண்ட் டெலி ஸ்கால்சியின் பிரம்மாண்ட தோற்றத்தின் கீழே அவர்கள் விரைவு படகு தொடங்கிய போது கரையோரத்தில் இருந்த உணவகங்களிலிருந்து காற்றில் மிதந்து வரும் உள்ளூர் செப்பியால் நீரோவின் தனித்துவம் வாய்ந்த இனிமையான மணத்தை லெங்டனால் உணர முடிந்தது. அந்த கால்வாயின் வளைவில் அவர்கள் திரும்பிய போது செயின்ட் ஜெர்மியா தேவாலயத்தின் பிரம்மாண்டமான குவிமாடம் அவர்கள் பார்வைக்கு வந்தது. செயின்ட் லூசியா, லெங்டன் முணுமுணுத்தார். தேவாலயத்தின் பக்கவாட்டில் பொறிக்கப்பட்டிருந்த அந்த புனிதரின் பெயரை லெங்டன் படித்தார். குருடர்களின் எலும்புகள். மன்னிக்க வேண்டும். அதை உற்று பார்த்த சியானா அந்த புதிர்த்தன்மை வாய்ந்த கவிதை பற்றிய ஏதோ ஒரு விஷயத்தை லெங்டன் கண்டுபிடித்திருக்கலாம் என்று நம்பினாள். எதுவுமில்லை என்றார் லெங்டன். வினோதமான சிந்தனை. அநேகமாக ஒன்றுமில்லை. அவர் அந்த தேவாலயத்தை சுட்டிக்காட்டினார். பொறிக்கப்பட்ட எழுத்துக்களை பார்த்தியா? செயின்ட் லூசியா இங்கேதான் புதைக்கப்பட்டிருக்கிறார்.
நான் சில நேரங்களில் ஏகியோகிராபிக் கலை குறித்து கிறிஸ்துவ புனிதர்களை சித்தரிக்கும் கலை விரிவுரை அளித்திருக்கிறேன். ஜெயிண்ட் லூசியா தான் குருடர்களை பாதுகாத்த புனிதர் என்று தோன்றியது. அதனால்தான். சாண்டா லூசியா, மரிசியோ குறுக்கிட்டான். சேவை புரியும் ஆர்வத்துடன் இருந்தான். குருடர்களின் புனிதர். உங்களுக்கு அந்த கதை தெரியும் அல்லவா? அவர்களை பின்னால் திரும்பி பார்த்த டிரைவர் என்ஜின்களின் சத்தத்திற்கும் மேலாக கத்தினான். லூசியா என்பவள் எல்லா ஆண்களும் மோகம் கொண்ட ஒரு அழகி. அதனால் கடவுளுக்கு தூய்மையானவளாக இருந்து தன்னுடைய கண்ணிமையை காப்பாற்றுவதற்கு அவள் தன் கண்களையே வெட்டி கொண்டாள். சியானா முறுவலித்தாள். அதுதான் கடமைப்பாடு. அவளுடைய அர்ப்பணிப்பின் பரிசாக என்றான் மரிசியோ. கடவுள் அவளுக்கு இன்னும் அழகான கண்களை கொடுத்தார். சியானா லெங்டனை பார்த்தாள். எந்த அர்த்தமும் இல்லாத ஒரு விஷயத்தை அவன் தெரிந்து வைத்திருக்கிறான், அப்படித்தானே? கடவுள் புதிரான வழிகளில் செயல்படுவார் என்ற லெங்டன் ஒரு தாம்பலத்தில் தன்னுடைய விழிக்கோலங்களை சுமந்தபடி காணப்படும் ஜெயிண்ட் லூசியாவை சித்தரிக்கும் பழைய ஓவியங்கள் இருப்பது அல்லது அதற்கு மேலாக இருக்கும் என்று நினைத்துக் கொண்டார். ஜெயிண்ட் லூசியா பற்றி பல்வேறு கதைகள் சொல்லப்பட்டாலும் காமத்தை தூண்டும் தன்னுடைய கண்களை லூசியா வெட்டி கொண்டதுடன் அவை அனைத்துமே சம்பந்தப்பட்டவை. தன்னுடைய கண்களை வெட்டி எடுத்த அவள் தன் மீது விருப்பம் கொண்டவரிடத்தில் சென்று துணிச்சலுடன் அறிவித்தாள். இதோ இவை நீ அதிகம் ஆசைப்பட்டவை. நான் உன்னை இறைஞ்சுகிறேன். மீதம் இருப்பவற்றை அமைதியாக விட்டுவிடு. இந்த பயங்கரமான உறுப்பை சுயமாக வெட்டி எடுத்துக்கொள்ளும் காரியத்தை செய்ய லூசியாவுக்கு தூண்டுதலாக இருந்தது பழைய ஏற்பாடுதான். அதுதான் கிறிஸ்துவின் புகழ்பெற்ற கண்டிப்புடன் அவளை இணைத்தது. உன்னுடைய கண்கள் உனக்கு பாவம் செய்தால் அதை தோண்டி அப்பால் எறிந்துவிடு. தோண்டி எறிவதா என்று நினைத்து கொண்ட லெங்டன் அதே வார்த்தை அந்த கவிதையில் பயன்படுத்தப்பட்டிருப்பதை உணர்ந்தார். குருடர்களின் எலும்புகளை தோண்டி எடுத்த நயவஞ்சக வெனிஸ் டூஜியை தேடு. இந்த எதேச்சை நிகழ்வால் குழப்பமுற்ற அவர் ஜெயின் லூசியாதான் இந்த கவிதையில் குறிப்பிடப்படுகின்ற மறைமுக குறியீடாக இருக்கலாமோ என்று சந்தேகப்பட்டார்.
மரிசியோ, லெங்டன் கத்தினார். சான் ஜெர்மியா தேவாலயத்தை சுட்டிக்காட்டிய அவர், ஜெயிண்ட் லூசியாவின் எலும்புகள் அந்த தேவாலயத்தில்தான் இருக்கின்றன இல்லையா என்றார். ஒரு சில இருக்கின்றன என்ற மரிசியோ ஒரு கையால் ஓட்டிக்கொண்டே படகு போக்குவரத்தை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய விருந்தினர்களை திரும்பி பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் பெரும்பாலானவை இல்லை. ஜெயிண்ட் லூசியா மிகவும் நேசிக்கப்பட்டவள். அவளுடைய உடல் இந்த உலகம் முழுவதிலும் உள்ள தேவாலயங்களில் பரப்பப்பட்டிருக்கிறது. வெனிசியர்கள் ஜெயிண்ட் லூசியாவை மிகவும் விரும்பினார்கள். அதனால்தான் நாங்கள் அவளை கொண்டாடுகிறோம். மரிசியோ ஃபெரிஸ் கத்தினார். ஜெயிண்ட் லூசியா தானே குருடு, நீ இல்லையே, உன்னால் பார். மரிசியோ இயல்பாக சிரித்தபடியே எதிரே வந்த மற்றொரு படகில் மோதிவிடாமல் திருப்பிவிட்டான். சியானா லெங்டனை ஆராய்ந்தாள். நீங்கள் எதை புரிந்து கொண்டீர்கள்? குருடர்களின் எலும்புகளை தோண்டி எடுத்த நயவஞ்சக டூஜியா? லெங்டன் தன் உதடுகளை மூடியிருந்தார். எனக்கு உறுதியாக தெரியவில்லை. செயின்ட் லூசியாவின் எலும்பு மீதங்கள் பற்றி அவர் சியானாவிடமும் பேரிஸிடமும் விரைவாக கூறினார். அவளுடைய எலும்புகள் எல்லா புனிதர்களை காட்டிலும் மிகவும் விசித்திரமானது. குறிப்பிடும்படியானது என்னவென்றால், அழகான லூசியா தன்னை திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியவனுக்கு எந்த பதிலும் கூறாமல் மறுத்து வந்தாள். அவளால் ஒதுக்கி தள்ளப்பட்டவன் அதன் காரணமாகவே அவளை எரித்தான். கதையின்படி அங்கு அவள் உடல் எரிய மறுத்தது. ஏனென்றால் அவள் சதையானது தீயை எதிர்த்தது. அவளுடைய எலும்புகளுக்கு சிறப்பான சக்தி இருப்பதாக நம்பப்பட்டது. அதை கொண்டவர்கள் வழக்கத்திற்கு மாறாக நீண்ட நாட்கள் வாழ்வார்கள். மாய எலும்புகள் என்றாள் சியானா. நம்பப்படுகிறது. ஆமாம், அதனால்தான் அவளுடைய எலும்பு இந்த உலகம் முழுவதும் பரவ செய்யப்பட்டது. 2 மில்லியன்களாக ஜெயிண்ட் லூசியாவின் எலும்பை வைத்துக் கொண்டால் மூப்படைதல் மற்றும் மரணத்தை தடுக்கலாம் என்று அதிகாரமிக்க தலைவர்கள் பலரும் முயன்றனர். அவளுடைய எலும்பு கூட மீண்டும் மீண்டும் திருடப்பட்டது, மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் வரலாற்றில் உள்ள வேறு எந்த புனிதரை காட்டிலும் அதிக முறை பிரிக்கப்பட்டது. அவளுடைய எலும்புகள் வரலாற்றின் மிகவும் சக்தி வாய்ந்த டசன் கணக்கானவர்கள் கைகளிலாவது மாறி வந்திருக்கும். அந்த நயவஞ்சக டூஜி உட்படவா என்றாள் சியானா.
குதிரைகளின் தலைகளை கொய்த, குருடர்களின் எலும்புகளை தோண்டியெடுத்த நயவஞ்சக வெனிஸ் டூஜியை தேடு. முற்றிலும் சாத்தியம் இருக்கிறது என்ற லெங்டன் தாந்தேயின் இன்ஃபெர்னோவில் ஜெயின்ட் லூசியா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவளாக குறிப்பிடப்படுவதை சுட்டிக்காட்டினார். ஆசீர்வாதம் பெற்ற 3 பெண்களில் லூசியாவும் ஒருவர். அவர்தான் பாதாளத்தில் இருந்து தாந்தே தப்பிக்க உதவுவதற்காக வெர்ஜிலை அழைத்து உதவியவள். மற்ற 3 பேர் கன்னி மேரி மற்றும் தாந்தே நேசித்த பிட்ரிஸ். ஜெயின்ட் லூசியாவைத்தான் தாந்தே 3 பேர்களிலும் மிகவும் உயர்வானவளாக சித்தரித்தார். இதை பற்றி நீங்கள் சொன்னது சரியென்றால் என்ற சியானாவின் குரலில் பரவசம் தொற்றிக் கொண்டது. அதே நயவஞ்சக டூஜிதான் குதிரைகளின் தலைகளை வெட்டியவராகவும் இருக்க வேண்டும். ஜெயின்ட் லூசியாவின் எலும்புகளை திருடியவராகவும் இருக்க வேண்டும் என்று லெங்டன் முடித்து வைத்தார். சியானா ஆமோதித்தாள். அது நம்முடைய பட்டியலை குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு குறுக செய்கிறது. அவள் ஃபெரிஸை நோக்கி பார்த்தாள். உங்கள் போன் வேலை செய்யவில்லை என்பது உங்களுக்கு உறுதியாக தெரியுமா? நம்மால் ஆன்லைனில் தேட முடிந்தால்? சுத்தமாக வேலை செய்யவில்லை என்றார் ஃபெரிஸ். இப்பொழுதுதான் பார்த்தேன். சாரி. நாம் சீக்கிரம் அங்கே போய்விடலாம் என்றார் லெங்டன். செயின்ட் மார்க்ஸ் பாசிலிக்காவில் நமக்கு ஏதேனும் பதில்கள் கிடைக்கலாம் என்பது மட்டும் உறுதி. லெங்டனிடம் மிகவும் கெட்டியாக இருந்த புதிரின் துண்டு ஜெயின் மார்க்ஸ் தான், புனித நாணத்தின் உறைவிடம். தாங்கள் தேடும் புதிரார்ந்த டூஜியின் அடையாளத்தை வெளிப்படுத்த லெங்டன் அந்த பாசிலிக்காவை தான் நம்பியிருந்தார். அங்கிருந்து அதிர்ஷ்டம் இருந்தால் ஜாப்ரிஸ்ட் தன்னுடைய பிளேக்கை வெளியிட தீர்மானித்திருந்த இடத்தையும் கண்டுபிடித்து விடலாம். அங்குதான் இருளில் கோத்தனிக் அசுரன் காத்திருக்கிறான். பிளேக் குறித்த எந்த ஒரு பிம்பத்தையும் தன்னுடைய மனதிலிருந்து அப்பால் தள்ளிவிடத்தான் லெங்டன் முயற்சித்துக் கொண்டிருந்தார். ஆனால் அதில் எந்த பயனும் இல்லை. அத்தகைய முக்கியமான நேரத்தில் இந்த நகரம் என்ன செய்யும் என்று யோசித்து பார்த்தார். இந்த பிளேக்கிற்கு முன்னர் அந்த நகரம் ஆட்டோமான்களின் படையெடுப்பிற்கு ஆளாகியிருக்கிறது. பின்னர் நெப்போலியன். அப்பொழுதுதான் வெனிஸ் ஐரோப்பாவின் வர்த்தக மையமாக புகழ்பெற்று ஆட்சி புரிந்து கொண்டிருந்தது. எல்லா வகையிலும் இந்த உலகத்தில் வேறு எந்த நகரமும் இதைவிட அழகானது அல்ல. இந்த மக்களின் செல்வ செழிப்பும் கலாச்சாரமும் ஈடு இணையற்றது.
இதில் முரண்பாடு என்னவென்றால், வெளிநாட்டு ஆடம்பரங்களின் மீதிருக்கும் மக்களின் ருசிதான் அதன் மரணத்தையும் கொணர்ந்திருக்கிறது. எலிகளின் முதுகில் சீனாவிலிருந்து வெனிஸிற்கு பயணமான வர்த்தக கப்பலில் அந்த பயங்கர பிளேக் பயணிக்கிறது. சீனாவின் மக்கள் தொகையில் 2/3 பகுதியினரை அளவிட முடியாத அளவுக்கு அழித்த அதே பிளேக் தான் ஐரோப்பாவிற்கு வந்த இளைஞர்கள், வயதானவர்கள், ஏழை பணக்காரர் என 3இல் ஒருவரை வெகு விரைவாக கொன்றது. பிளேக் வந்தபோது வெனிஸ் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பது பற்றி லெங்டன் படித்திருக்கிறார். இறந்தவர்களை புதைக்க ஒரு சிறிய வறண்ட நிலம் கூட இல்லை. உப்பிய உடல்கள் கால்வாய்களில் மிதந்தன. சில பகுதிகளில் பிணங்கள் அடர்த்தியாக குவிக்கப்பட்டிருந்தன. அதனை மரம் தூக்கிகளை போல் அள்ளி கடலில் எறிய தொழிலாளர்கள் பெரும் உழைப்பை சிந்த வேண்டியிருந்தது. எந்த வகையான பிரார்த்தனையும் அந்த பிளேக்கின் உக்கிரத்தை குறைத்ததாக தெரியவில்லை. அந்த நேரத்தில்தான் நகர அதிகாரிகள் இந்த நோய் பரவுவதற்கு எலிகள் தான் காரணம் என்பதை கண்டுபிடித்தனர். அது மிகவும் தாமதம்தான். ஆனால் வெனிஸிற்கு வரும் எல்லா கப்பல்களும் முழுதாக 40 நாட்கள் நங்கூரம் இட்ட பின்னரே சரக்குகளை இங்கே இறக்க முடியும் என்ற சட்டம் இப்பொழுதும் கடுமையாக அமல்படுத்தப்படுகிறது. இந்த நாள் வரை 40ஆம் எண் இத்தாலியில் குவாரண்டா என அழைக்கப்படுவது துயரத்தின் நினைவாக பார்க்கப்படுகிறது என்பதுடன் இன்று நோயுற்றோரை குவாரண்டைன், அதாவது தனிமைப்படுத்தி வைப்பது என்பதும் இந்த வார்த்தையில் இருந்தே பிறந்தது. கால்வாயின் மற்றொரு வளைவில் அவர்களுடைய படகு முன்னோக்கி வேகமெடுக்கையில் தென்றலில் மிதந்து கொண்டிருந்த செந்திர கடற்பயனானது அவருக்கு இடது பக்கத்தில் இருந்த ஒரு நேர்த்தியான 3 அடுக்கு கட்டுமானத்தை நோக்கியிருந்த மரணம் குறித்த சிந்தனைகளில் இருந்து அவரது கவனத்தை கலைத்து போட்டது. காசினோ டெய் வெனிசியா, முடிவற்ற உணர்ச்சி. கேசினோ பேனரில் இருந்த அந்த வார்த்தைகளை லெங்டனால் முழுதாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் இந்த அற்புதமான மறுமலர்ச்சி பாணி மாளிகை 16ஆம் நூற்றாண்டிலிருந்து வெனிஸ் நிலவமைப்பில் ஒரு பகுதியாக இருந்து வருகிறது. ஒரு காலத்தில் தனியார் பங்களாவாக இருந்து இப்பொழுது பிளாக் டை சீட்டாட்ட மன்றமாக விளங்கும் அது 1883இல் இசைக்கலைஞர் ரிச்சர்ட் வாக்னர் தன்னுடைய பர்சிபெல் ஒபராவை இசைக்கோர்ப்பு செய்து முடித்த சற்று நேரத்துக்கெல்லாம் மாரடைப்பால் இறந்து போனதினால் பிரபலமானதாக விளங்கியது.
வலது பக்கம் இருந்த கேசினோவிற்கு அப்பால் போரோ பாணியிலான கல் முகப்பில் இன்னும் பெரிய பேனர் தொங்கியது. ஆழ்ந்த நீல நிறத்தில் இருந்த அதில் கா பாசிரோ கெலேரியா இன்டர்நேஷனல் டி ஆர்டே மடேர்னா என்று எழுதப்பட்டிருந்தது. பல வருடங்களுக்கு முன்பு அதன் உள்ளே சென்ற லெங்டன் வியன்னாவில் இருந்து கடனாக பெற்றிருந்த குஸ்தாவ் கிளிம்ட் இன் தி கிஸ்ட் என்ற மகா படைப்பை கண்டார். மரிசியோ அந்த அகன்ற கால்வாயில் இப்பொழுது வேகமாக சென்று கொண்டிருந்தான். முன்னால் புகழ்பெற்ற ரியால்டோ பாலம் தோன்றியது. அது ஜெயின்மார்க் சதுக்கத்திற்கு செல்லும் வழியின் பாதி தூரம். அவர்கள் அந்த பாலத்தை நெருங்கி அதற்கு கீழே செல்ல தயாராகிக் கொண்டிருக்கையில் மேலே பார்த்த லெங்டன் அங்கே கைப்பிடியின் ஓரமாக ஒரு தனித்த உருவம் அசைவின்றி நின்று கொண்டிருப்பதையும் அது தங்களை துயரார்ந்த முகத்துடன் பார்த்து கொண்டிருப்பதையும் கவனித்தார். அந்த முகம் நன்கு தெரிந்த அச்சுறுத்தக்கூடிய ஒன்று. லெங்டனின் உள்ளுணர்வு தடுமாறியது. சாம்பல் நிறத்தில் நீண்டிருந்த அந்த முகம் உறைந்த கண்களையும் நீளமான கூம்பு மூக்கையும் கொண்டிருந்தது. அது ஒரு சுற்றுலாவாசி சமீபத்தில் தான் வாங்கியதை காட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதை தவிர வேறு ஒன்றும் இல்லை என லெங்டன் புரிந்து கொண்ட போதும் படகு அந்த அச்சுறுத்தும் உருவத்தின் கீழே நழுவிக் கொண்டிருந்தது. ரியால்டோ சந்தையின் அருகாமையில் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான பிளேக் முகமூடிகள் விற்பனையாகின்றன. எப்படியோ இன்று அந்த உடை அலங்காரம் வசீகரமாகவே தோன்றியது.